أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் அவனது அருளும் கருணையும் கிருபையும் மன்னிப்பும் அல்லாஹினுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் உற்றார் உறவினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், சுஹதாக்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் என்றென்றும் பொழியப்படட்டுமா. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்கள், அல்லாஹினுடைய மாபெரும் பேரருளால் அல்லாஹினுடைய சத்திய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி சிறப்பு வாய்ந்த ஜும்ஆ தினத்தில் அல்லாஹினுடைய மஸ்ஜிதில் ஒன்று கூடியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பு சகோதர சகோதரிகளை, அல்லாஹினுடைய மார்க்கத்தின் சட்டத்திட்டங்கள், அவனது ஏவல் விலக்கல்கள் நம்முடைய வாழ்க்கையின் எல்லா சந்தர்ப்பங்களிலும் இயன்ற அளவு பேணி நடந்த இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய நல்லடியார்கள் கூட்டத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானா.
அன்பு சகோதர சகோதரிகளே, மறுமையை நேசித்த மாமனிதர் என்ற ஒரு தலைப்பின் கீழ் மிக சுருக்கமாக இந்த ஜுமானுடைய உரையின் கீழ் ஒரு சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன். அன்பு சகோதர சகோதரிகளே, பொதுவாக எல்லா நபித்தோழர்களுமே மறுமையை நேசித்தவர்கள் தான். எல்லா நல்லடியார்களுமே மறுமையை நேசித்தவர்கள் தான். மறுமையை நேசிப்பதிலே இறை நம்பிக்கையாளர்களுக்கு ஒரு பெரிய சிரமம் இருக்காது. அப்படியானால் குறிப்பிட்டு மறுமையை நேசிக்கக்கூடிய மாமனிதர் என்று பேசப்பட வேண்டும் என்றால் அதிலே இன்னும் கொஞ்சம் ஆழமாக, மற்றவர்களை காட்டிலும் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக மறுமையை நேசிக்கக்கூடிய விஷயத்திலே உலகத்தினுடைய எல்லா ஆசாபாசங்களையும் எந்த வழியிலே வந்தாலும் எந்த வகையிலே வந்தாலும் எல்லாவற்றையும் உதாசீனப்படுத்திவிட்டு மறுமைக்காக மட்டுமே முற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய விரல் விட்டு எண்ணக்கூடிய சில நபித்தோழர்கள் உண்டு. சஹாபாக்களுக்கு மத்தியிலே சில நபித்தோழர்கள் பிரபல்யம். சஹாபாக்களுக்கு மத்தியிலேயே சில நபித்தோழர்கள் பிரபல்யம். அதான் ஆச்சரியம். எல்லோருமே மறுமையை நேசிக்கக்கூடியவர்கள் தான். அல்லாஹுவை விசுவாசிக்கக்கூடிய, அல்லாஹுடைய தூதரை விசுவாசிக்கக்கூடிய எல்லோருமே மறுமையை நேசிப்போம். இல்லை யாருக்கும் மாற்று கருத்திற்கு இடம் இல்லை. ஆனால் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய சில நபித்தோழர்கள் உண்டு. நபித்தோழர்களுக்கு மத்தியிலேயே சில நபித்தோழர்களை அடையாளப்படுத்துவார்கள். என்ன வாழ்க்கை இவருடைய வாழ்க்கை, ஒரு துறவற வாழ்க்கையை போன்ற ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்கள் இவர்கள் என்று நபித்தோழர்களாலேயே சிறப்பித்து சிலாகித்து சொல்லப்படக்கூடிய சில நபித்தோழர்கள் உண்டு. அவர்களில் மிக முக்கியமானவர் அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு, ஷத்தாத் இப்னு அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த வரிசையில் நாம் இந்த உரையில பார்க்கக்கூடிய ஒரு நபித்தோழர் உமைர் இப்னு ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு. இதை தவிர்த்து சில நபித்தோழர்களும் உண்டு. இந்த பட்டியலில் இடம்பெறாத நாம் அறிந்த சில நபித்தோழர்களும் உண்டு. சஅத் இப்னு ஆமிர், அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு, இப்படிப்பட்ட சில நபித்தோழர்களும் உண்டு. இவருடைய வாழ்க்கையை கொஞ்சம் அலசி பார்த்தால் எப்படி இவர்களால் இப்படி வாழ முடியும் என்று ஆச்சரியத்திற்கு மேல் ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்கள். உலகத்தினுடைய பற்று அறவே இல்லாமல், கடுகளவு என்று சொல்வோமா இல்லையா, கடுகளவு, அந்த கடுகளவு கூட இல்லாத, உலகத்தினுடைய எந்த மோகத்திற்கும் விருப்பப்படாத சில குறிப்பிட்ட நபித்தோழர்கள் உண்டு இஸ்லாமிய வரலாற்றில். அப்படிப்பட்ட மிக முக்கியமான வரலாற்றிற்கு சொந்தக்காரர் நாம் இந்த உரையிலே பார்க்கக்கூடிய உமைர் இப்னு ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு. வரலாறை நாம் விரிவாக பார்க்க வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த நேரம் போதாது. எனவே இவர் மறுமைக்கான விஷயத்திலே எந்த அளவிற்கு இந்த உலகத்தை வெறுத்து ஒதுக்கி ஆசாபாசங்களிலே இருந்து ஒதுங்கி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார் என்பதை பார்க்கக்கூடிய சில சில சந்தர்ப்பங்கள், அவருடைய வாழ்க்கையில் இடம்பெற்ற சில நிகழ்வுகளை இந்த உரையில உங்களுக்கு கோடிட்டு காட்ட ஆசைப்படுகிறேன். அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனது அருள்மறையாம் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். 59வது அத்தியாயத்தினுடைய 18வது ஆயத்து. யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளே, இத்தகுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வல் தன்துர் நஃப்சுன் மா கத்தமத் லிஅதின், ஒவ்வொருவரும் நாளை மறுமைக்காக எதனை முற்படுத்தி வைத்திருக்கின்றீர்கள் என்பதை நீங்கள் பார்த்துக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனது திருமறையிலே பதிவு செய்கிறான். மறுமைக்காக முற்படுத்தலுக்கான அளவுகோல் என்ன? எப்படியெல்லாம் நபித்தோழர்கள், நல்லடியார்கள், சஹாபாக்கள் மறுமைக்காக தன்னுடைய வாழ்க்கையை முற்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதை இது போன்ற வரலாறுகளின் ஊடாக நாம் புரிந்து கொள்ள முடியும். இது போன்ற வரலாறுகளை நாம் பேசக்கூடிய நேரத்தில், கேட்கக்கூடிய நேரத்தில், படிக்கக்கூடிய நேரத்தில் பலகீனமான நம்முடைய இறை நம்பிக்கை பலமாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். எனவே அவ்வப்போது இது போன்ற நபித்தோருடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்ப்பதற்கும் அசை போட்டு பார்ப்பதற்கும் கடமைப்பட்டிருக்கின்றோம். சகோதரர்களே, சகோதரிகளே, எப்படியான ஒரு சமூகத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டமைத்தார்கள், உருவாக்கினார்கள் என்பது இது போன்ற நபித்தோருடைய வாழ்க்கையிலே இருந்து நாம் பெறக்கூடிய ஏராளமான பாடங்களையும் படிப்பினைகளையும் பார்க்கின்றோம். பொதுவாக உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம், உடைய முன்னால வாழ்க்கையில நாம வரல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கைக்கு பின்னால் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம் ஹலீஃபாவாக, அப்படிப்பட்ட அந்த சந்தர்ப்பத்தில் சிரியாவினுடைய ஒரு பகுதி, ஒரு பெரிய மாகாணம் ஹிம்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி.
இந்த பகுதியை பொறுத்தவரையில் இந்த பகுதியில வாழக்கூடிய மக்கள் நம்முடைய பாஷையில் பதிவு செய்ய வேண்டும் என்றால் ரொம்ப அகராதி பிடிச்சவங்க, ரொம்ப அகராதி பிடிச்சவங்க, குதிர்க்கவாதிகள். யாரை நீங்கள் அமீராக, யாரை நீங்கள் ஆளுநராக அவர்களை அனுப்பினாலும் தேர்வு செய்தாலும் ஏதாவது ஒரு குற்றத்தை, குறையை உடனடியாக கலீஃபாவிடத்திலே பதிவு செய்யக்கூடிய அளவிற்கு அகராதி பிடித்த ஒரு சமூக மக்கள் ஹிம்சுவாசிகள். அப்ப அது போன்ற பகுதிகளுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லா, ரொம்ப கவனமாக சில நபித்தோழர்களைத்தான், சில ஆளுநர்களைத்தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுப்பி வைப்பார்கள். அப்படிப்பட்ட அந்த ஹிம்சுவாசிகளுக்கு மிக தகுதி படைத்த ஒரு ஆளுநர் என்றால், ஒரு பொறுப்பாளர் என்றால் நிச்சயமாக இவர்தான் அந்த இடத்திற்கு தகுதியானவர் என்பதை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முடிவு செய்து ஹிம்சுவாசிகளுக்கு ஆளுநராக, அந்த பகுதியினுடைய, அந்த மாகாணத்தினுடைய ஆளுநராக உமைர் பின் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். யார் போனாலுமே ஏதாவது ஏழரை உண்டாக்கக்கூடிய ஒரு மக்கள் அந்த மக்கள், ஏதாவது குதர்க்கம் பேசக்கூடிய மக்கள் அந்த மக்கள். இது சொத்தை, இது சரியில்லை, இது பிரச்சனை, இவர் இப்படி நடந்து கொள்கின்றார் என்று ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட், ஏதாவது ஒரு குற்றத்தை கடிதம் அனுப்பி கொண்டே இருப்பார்கள். யாரை போட்டாலும் ரொம்ப நேர்த்தியான ஆட்கள் இருந்தால்தான் அந்த இடத்திலே அந்த மக்களை நிர்வகிக்க முடியும். இந்த இடத்திலே ஒரு பொறுப்பாளராக வேண்டும் என்றால், அனுப்ப வேண்டும் என்றால் அதற்கு தகுதியானவர் இவர்தான் என்று முடிவு செய்கின்றார் உமர் ரலியல்லாஹு. அனுப்பி வச்சாச்சு. ஒரு போரார் ஒரு நான்கே நான்கு செய்திகளை உள்ளடக்கிய ஆளுநர் பொறுப்பை, பதவியை ஏற்றுக்கொண்ட மாத்திரத்திலே மக்களை அழைத்து பேசக்கூடிய சில சில செய்திகள். இஸ்லாம் என்றால் என்ன, ஆட்சி என்றால் என்ன, அதிகாரம் என்றால் என்ன, அதிகாரிகள் என்றால் என்ன, அதனுடைய அம்சங்கள் என்ன என்பதை பற்றி மக்களுக்கு மத்தியிலே உபதேசம் செய்துவிட்டு அனுப்பிவிட்டு தங்களுடைய பணியை கவனிக்க சென்று விட்டார்கள். ரொம்ப சுருக்கமாக சுருக்கமாக எல்லா ஆளுநர்களும் எல்லா பொறுப்பாளிகளும் அந்த மக்களுக்கு ஒரு உபதேசத்தை நிகழ்த்துவார்கள். ஏதாவது என்னிடத்தில் நீங்கள் தவறுகளை கண்டீர்களானால் அந்த தவறை நீங்கள் சுட்டி காண்பியுங்கள். மார்க்கத்திற்கு முரணாக நான் ஏதாவது செய்கின்றேன் என்றால், பேசுகின்றேன் என்றால் எனக்கு நீங்கள் உபதேசம் செய்யுங்கள் என்றெல்லாம் ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் ஒவ்வொரு ஆளுநர்களும் பதிவு செய்வார்கள். அதே வரிசையில் இவரும் சில செய்திகளை மக்களுக்கு மத்தியிலே எடுத்து சொல்லிவிட்டு சென்று விட்டார். மிக முக்கியமாக அந்த பகுதியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு கோத்திரத்தை சார்ந்த தலைவர்களையும் அழைத்து, உங்களுடைய மக்கள் எந்த அளவிற்கு வறுமையில இருக்கின்றார்கள், உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள் பொருளாதாரத்தில் எந்த நிலையில இருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு டேட்டாவை கலெக்ட் பண்ணி வரக்கூடிய அந்த ஜக்காத்தினுடைய பொருளாதார வரியை ஒவ்வொரு தலைவரிடத்திலேயும் பங்கிட்டு கொடுத்து, உங்களுடைய பிரச்சனை நீங்க பாத்துங்க, உங்களுடைய பிரச்சனை நீங்க பாத்துங்க, உங்களுடைய பிரச்சனை நீங்க பாத்துங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய மக்களுடைய அடிப்படை தேவைகளை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அழகான ஒரு திட்டமிடுதலோடு அந்தந்த தலைவர்களிடத்திலே அந்த பணியை, அந்த பொறுப்பை ஒப்படைத்து, பிரச்சனைன்னு வரும் என்றால், ஒரு பொறுப்பாளரிடத்திலே இருந்து பிரச்சனை என்று வரும் என்றால் எதில இருந்து முதலில் துவங்கும்? ஃபர்ஸ்ட் பொருளாதாரம், அதுலதான் ஸ்டார்ட் ஆகும். அப்ப எந்த வாசல் மிக முக்கியமான வாசலோ அந்த வாசலை ஃபர்ஸ்ட் அடைச்சாச்சு. எந்தெந்த தலைவர்கள், எந்தெந்த கோத்திரத்தினுடைய தலைவர்களோ அந்த தலைவர்களை அழைத்து இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையும் முடிச்சுட்டு வரக்கூடிய பொருளாதாரத்தை அவ்வளவு அழகாக நேர்த்தியாக பங்கிட்டு கொடுக்கக்கூடிய ஒரு பணியை செய்து விட்டார் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, அவருக்கான பொருளாதாரம், அவருக்கான தேவைகள் என்றால் ஒண்ணுமே இல்லை. ரொம்ப வறுமையினுடைய விளிம்பிலே, இயலாமை ஏழ்மையினுடைய விளிம்பிலே தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்திய ஒரு நபித்தோழர் உமைர் பின் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு. அன்பு சகோதரர்களே, ஒரு வருடம் அப்படியே போகுது ஸ்மூத்தா. ஆளுநராக பதவியேற்றதற்கு பின்னால் ஹிம்சுவாசிகள் பொதுவாக யாரை போட்டாலுமே கடிதம் அனுப்பிச்சிருவாங்க ஹலீஃபாவுக்கு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு இவர் இப்படி நடந்து கொள்கின்றார், இப்படி பேசுறாரு, இப்படி நடந்துக்கிறாரு, இப்படி செய்யறாரு, ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துடும். பொதுவா ஒரு வருஷமா எந்த கம்ப்ளைண்ட்டுமே வரல, எந்த கம்ப்ளைண்ட்டுமே வரல, எந்த குற்றமுமே வரல, எந்த பிரச்சனையுமே இல்லை, ரொம்ப ஸ்மூத்தா போகுது. உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு பெரிய ஆச்சரியம், யாரை போட்டாலுமே குற்றச்சாட்டை சுமத்தக்கூடிய ஒரு சமூகம், ஒரு மக்கள் போட்டதுக்கு பின்னாடி எந்த தகவலுமே இல்லையே, என்ன நடக்குதுன்னே தெரியலையே, பொருளாதாரத்தை இவர் எப்படி பயன்படுத்துகின்றார் என்றே தெரியலையே, அந்த மக்களை இவர் எப்படி நடத்துகின்றார் என்பதே தெரியலையே. பொதுவாக எல்லா மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு வஸ்வாஸ், உமர் வந்துச்சு. என்ன பண்றாரு இந்த பொருளாதாரத்தை, இவர் என்ன பண்றாரு, எப்படி ஆட்சி நடத்துறாரு அப்படின்னு ஒரு டவுட் வந்த மாத்திரத்திலேயே ஒரு கடிதம் எழுதி அனுப்புறார் ஹிம்ஸுக்கு. இந்த கடிதம் கிடைத்த மாத்திரத்தில் உடனடியாக உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய செல்வம், எதையெல்லாம் நீங்கள் சேமித்து வைத்திருக்கிறீர்களோ, எதையெல்லாம் பொருளாதாரமாக வைத்திருக்கிறீர்களோ எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு வந்துருங்க. எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு வந்துருங்க. ஒரு வருஷத்துக்கு பின்னாடி அவர் வர்றார். ஹிம்ஸ்ல இருந்து மதீனாவுக்கு பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு கால்நடை பயணமாக நடந்தே வர்றார். எப்படி நடந்து வர்றார்? அவருடைய பொருளாதாரம் என்று சொல்லி, அவருடைய மொத்த செல்வம் என்று சொல்லி ஒரு சாக்கு பையில ஒன்று ரெண்டு பாத்திரம், உதவு செய்வதற்கான தண்ணீர் பை, அதற்கு தேவையான உணவு, அவர் அணிந்திருக்கக்கூடிய ஆடை, அவ்வளவுதான். ஒரு சின்ன ஒரு பேக், அதை மாட்டிட்டு வந்துட்டார். அவர் கிளம்பி நேரா அமீருல் முஃமினீனை வந்து சந்தித்தார். யா அமீருல் முஃமினீன், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். வஅலைக்கும் சலாம். என்ன உங்களுடைய விஷயம்? என்ன என்னுடைய விஷயம்? இவர் திரும்பி கேட்கிறார். ரெண்டு பேர்த்துக்கும் பரஸ்பரம் பேச்சுவார்த்தை, ஹலீஃபாவிற்கும் ஆளுநருக்கும். என்ன உங்களுடைய விஷயம்? என்ன என்னுடைய விஷயம்? எதை பற்றி நீங்கள் கேட்கின்றீர்கள்? நான் நல்லா தான் இருக்கிறேன், நான் நல்லா தான் இருக்கிறேன். என்ன பார்த்தீங்களா? ஆரோக்கியமாக தான் இருக்கிறேன். ஆமா, நான் என்னுடைய உலகத்தை நான் கொண்டு வந்து விட்டேன். எது உங்களுடைய உலகம்? ஏதோ இங்க இருக்கக்கூடிய தண்ணீர் பை, பாத்திரம், இந்த உணவு, இதுதான் என்னுடைய உலகம். அப்படியா? எப்படி வந்தீங்க? நடந்துதான் வந்தேன். நடந்தா? அங்கிருந்தா? ஆமா. ஒரு ஒட்டகம், ஒரு குதிரை எதுவும் கிடைக்கலையா? எதுவுமே அந்த மக்கள் தரலையா? எதையுமே நீங்கள் பயன்படுத்தலையா? ஒரு ஆளுநர், ஒரு கவர்னர், ஒரு பெரிய ஒரு மாகாணத்தினுடைய ஒரு மிகப்பெரிய பதவி வகிக்கக்கூடிய ஒரு மனிதருடைய யதார்த்தமான வாழ்க்கை இது. மறுமையை எவ்வளவு நேசித்திருந்தால், மறுமையை எவ்வளவு நேசித்திருந்தால் எவ்வளவு எளிமையாக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்திருப்பார். எப்படி நீங்க எப்படி நடந்து, ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு நடந்து வந்தீங்க? ஒரு வாகனத்தை நீங்கள் வாங்கி இருக்க கூடாதா அந்த மக்களிடத்திலே இருந்து? அவர் சொல்றாரு, உமைர் பின் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு, நான் கேட்கவும் இல்லை, அவங்க தரவும் இல்லை. நான் ஒரு வாகனத்தை கேட்கவும் இல்லை, அவங்க தரவும் இல்லை. நான் பாட்டுக்கு நடந்து வந்துட்டேன். சரி, அந்த பொருளாதாரத்தை எல்லாம் கலெக்ட் பண்ணீங்களே அந்த ஒரு வருஷம், அதனுடைய நிலையில என்ன? யாரெல்லாம் அந்த பகுதியில தேவைப்படக்கூடிய மக்கள் இருந்தார்களோ அவர்களுக்கு உரித்தான் அந்த பொருளாதாரத்தை முறையாக சரியாக பங்கிட்டு கொடுத்து விட்டேன். நான் இப்படியான ஒரு திட்டமிடுதலை ஏற்படுத்தி, இப்படியான தலைவர்களுடைய குழுவை ஏற்படுத்தி மக்களுக்கு அவனுடைய பொருளாதாரத்தை வரியை வாங்கி சரியாக நேர்த்தியாக முறையாக பங்கிட்டு கொடுத்து விட்டேன் அப்படின்னார்.
எல்லாம் உள்வாங்கிக் கொண்ட உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய உள்ளத்திலே இருந்த அந்த அந்த ஒரு சந்தேகம், என்ன ஆச்சு என்ன நடந்ததுங்கிற மாதிரியான ஒரு சந்தேகம், அது முழுமையாக நீக்கப்பட்டவர்களாக, அது முழுமையாக சரி செய்யப்பட்டவர்களாக, சரி உங்களோட விஷயத்துல நீங்க ரொம்ப தெளிவாக நேர்மையாக ரொம்ப அழகாக அல்லாஹுவை அஞ்சி நீங்கள் இந்த பொறுப்பை நீங்கள் பயன்படுத்தினீர்கள். மறுபடியும் போங்க, மறுபடியும் இங்கே போங்க, எங்கே ஹிம்ஸுக்கு மறுபடியும் போங்க, உங்களுடைய பணியை நீங்கள் மீண்டும் தொடரலாம். அவர் சொல்லிட்டார், எனக்கு ஐடியா இல்லை, எனக்கு ஐடியா இல்லை, இனி மேற்கொண்டு அந்த பதவியை வகிப்பதற்கோ அந்த பதவியில இருப்பதற்கோ எனக்கு ஐடியா இல்லை, நீங்கள் வேற யாரா போட்டுங்க. நான் என்னோட குடும்பத்திலோ என்னுடைய குடும்பத்தை சார்ந்த மக்களோடு இப்படி ஓரஞ்சாரத்தில் மதீனாவுடைய எல்லை புறத்தில் நான் போய் தங்கிக்கிறேன், எனக்கு இனி இந்த பொறுப்பு எதுவுமே வேண்டாம் என்று வரக்கூடிய அந்த பொறுப்பை மீண்டும் தரக்கூடிய அந்த பொறுப்பை உதாசீனப்படுத்தக்கூடிய அளவிற்கான பக்குவம் பெற்றவர்கள் இது போன்ற நபித்தோழர்கள். பொறுப்பு வந்த மாத்திரத்திலேயே திமிரு ஏறும் பாருங்க, ஒரு புது ரத்தம் உடலிலே பாயும் பாருங்க. நான் தான் எவன்டா இங்க என்று ஒரு மமதையோடு, இருமாப்போடு, கெமையோடு, பெருமையோடு வீர நடை போட்டு வரக்கூடிய மக்களை சர்வசாதாரணமாக பார்க்கின்றோம். அற்ப பதவிகளிலே வகிக்கக்கூடிய மக்கள், அற்ப பதவிகள். இது போன்ற ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெரிய மாகாணத்தினுடைய ஆளுநர் பதவி என்பது, பொறுப்பு என்பது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுநரை விட கிட்டத்தட்ட 10 மடங்கு 100 மடங்கு அதிக சக்தி வாய்ந்தது அந்த பதவி. அதை உதாசீனப்படுத்திவிட்டு எனக்கு ஐடியா இல்லை, நான் என்னுடைய குடும்பத்தோடு நான் போய் செட்டில் ஆகிறேன் என்று சொல்லி உமர்லானிடத்திலே அனுமதியை கேட்டுக்கொண்டு போய் செட்டில் ஆயிட்டார். ஓரத்தில் போய் மதீனாவினுடைய கிராமப்புற பகுதிகளில். உமர்லானுக்கு அப்போ டவுட்டு, ஒரு உண்மையிலேயே இப்படித்தானா, மறுபடியும் வருமா இல்லையா? ஒரு தலைவர் என்பதற்கான அளவுகோல் என்ன? ஒரு தலைவருக்கான அளவுகோல் என்ன? அதுதான் உமர் ரலியல்லாஹு நாம் பார்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு அம்சம். வந்தார், சொன்னார், சென்றார், அதோடு அவருக்கு நமக்குமான தொடர்பு முடிந்தது என்ற நிலை இல்லாமல் இவர் உண்மையிலேயே என்ன நிலையிலே இருக்கின்றார், உண்மையிலேயே ஏழ்மையானவர் தானா அல்லது நம்மிடத்திலே இப்படி நடந்து கொண்டாரா என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி உமர் ரலியல்லாஹுடைய உதவியாளர் ஹாரிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதரை அனுப்பி கூப்பிட்டு ஒரு பொதி, ஒரு பண முடிப்பை கையில கொடுத்து, பொருளாதாரத்தை கையில கொடுத்து, உமைர் இப்னு ஸஅத் இந்த மதீனாவுடைய இந்த பகுதியில் வாழ்ந்து வருகின்றார். அவரிடத்தில் போய் நீங்கள் விருந்தாளியாக 3 நாட்கள் தங்கிவிட்டு வாருங்கள். அவருடைய வாழ்க்கை என்ன, அவருடைய வசதி என்ன, அவருடைய பொருளாதார சூழல் என்ன, இதை நீங்கள் அறிந்து கொண்டு நீங்கள் வாருங்கள். அவர் உண்மையிலேயே ஏழ்மையான வாழ்க்கை தான் வாழ்கின்றார் என்றால், உண்மையிலேயே வறுமையாகத்தான் இருக்கின்றார் என்றால் இந்த பொருளாதாரத்தை கொடுத்துட்டு வந்துருங்க. இது நம்முடைய அன்பளிப்பு, அரசாங்கத்துடைய அன்பளிப்பு, இதை கொடுத்துடுவாங்க. அவர் போறார். நான் மதீனாவினுடைய நகர்ப்புறத்திலிருந்து வர்றேன். அவர் சொல்றார், அப்படியா, நான் ஒரு 3 நாள் விருந்தாளியாக உங்களிடத்தில் தங்கிக் கொள்ளலாமா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, தங்கிக்குங்க. 3 நாள் தங்குறாரு. அவருடைய யதார்த்தமான வாழ்க்கை, ஏழ்மையான வாழ்க்கை, வறுமையினுடைய விளிம்பிலே இருக்கக்கூடிய வாழ்க்கை, இதையெல்லாம் ஹாரிஸ் பார்க்கிறார். உண்மையிலேயே ரொம்ப வறுமையில தான் இருக்கிறார், உண்மையிலேயே ஏழ்மையாக தான் இருக்கிறார். அதை புரிந்து கொண்டு 2 நாள் கழிஞ்சிருச்சு. 2 நாள் கழிந்த மாத்திரத்தில் இவருடைய சொந்தக்காரர் ஒருத்தர் கூப்பிடுறாரு. யாருடைய சொந்தக்காரர்? உமைர் பின் ஸஅத் ரலியல்லாஹுடைய உறவினர், பக்கத்தில் இருக்கக்கூடியவர் கூப்பிட்டு சொல்றாரு, அங்க தங்காதீங்க, நீங்க அங்க தங்காதீங்க, மீதம் இருக்கக்கூடிய நாட்கள் என்னோட வீட்டில் வந்து தங்குங்க. அவர் உண்மையிலேயே ரொம்ப வறுமையில் இருக்கிறார், உண்மையிலேயே ரொம்ப வறுமையில் இருக்கிறார். அவர் தன்னுடைய குடும்பத்திற்காக உணவளிக்கக்கூடிய அந்த உணவுகளைத்தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறார். இங்க தங்காதீங்க, அவர் ரொம்ப வறுமையில் தான் இருக்கார் என்று சொன்ன மாத்திரத்தில் கண் கலங்கி அந்த பொருளாதாரத்தை விட்டு கொண்டே கொடுக்கிறார் ஹாரிஸ். அதுக்கு முன்னாடி அவர் கேட்கிறார், நீ எங்கிருந்து வர்றீங்க? மதீனாவுடைய நகர்ப்புறம். மக்கள் எப்படி இருக்கிறாங்க? நல்லா இருக்கிறாங்க. ஹலீஃபா எப்படி இருக்கிறாங்க? நல்லா இருக்கிறாங்க. அல்லாஹ்விடத்தில் அவர் பிரார்த்தனை செய்கின்றார், யா அல்லாஹ், அமீருல் முஃமினீன் ஹலீஃபாவினுடைய கரத்தை நீ வலுப்படுத்துவாயாக, ஏனென்றால் அவர் உன்னை மிக அதிகமாக நேசிக்கின்றார். ஹலீஃபா யா அல்லாஹ் உன்னை அதிகமாக நேசிக்கின்றார், எனவே நீ அவருக்கு அருள் புரிவாயாக என்ற செய்தியை பதிவு செய்கின்றார் உமைர் பின் ஸஅத். இந்த பொருளாதாரத்தை கொடுத்துட்டு வந்துட்டார். அவர் சொன்னார், எனக்கு இந்த பொருளாதாரம் வேண்டாம், எனக்கு வேண்டாம். உள்ளிருந்து மனைவி சொல்றாங்க, நீங்க வாங்கிங்க இந்த பொருளாதாரத்தை வாங்கிக்கங்க, உங்களுக்கு தேவை என்றால் எடுத்துக்கொள்ளுங்கள், இது உங்களுக்கு வந்த அன்பளிப்பு, அரசாங்க நிதியிலே இருந்து வந்த அன்பளிப்பு, இது ஹராம் கிடையாது, இது தடை செய்யப்பட்ட பொருளாதாரம் கிடையாது. ஆனாலும் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளுங்கள், இல்லை என்றால் தேவைப்படக்கூடிய மக்களுக்கு நாம் அதை கொடுத்து விடலாம். யாரு? மனைவி உள்ளிருந்து.
அவர் கொடுத்துட்டு அவர் போயிட்டார். போகக்கூடிய நேரத்திலே அதை பங்க வச்சு போர்க்களத்தில் இறந்த குடும்பங்கள், கணவனை இழந்த மனைவிமார்கள், விதவைகள், இவங்களுக்கெல்லாம் அந்த பொருளாதாரத்தை பங்கிட்டு கொடுத்துட்டார். ஆன் the ஸ்பாட்ல. இவர் நேர போய் அங்க போய் சொல்றார், உமர் இடத்துல போனீங்களா, பார்த்தீங்களா, கொடுத்தீங்களா? அமீருல் முஃமினுடைய கேள்வி. இவர் சொல்றாரு, எல்லாத்தையும் கொடுத்தேன், பார்த்தேன், எல்லாம் செஞ்சேன். ஆனால் ஒண்ணு கூட, ஒரு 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 திர்கம், ஒரு ரியால் கூட, ஒரு தீனார் கூட அவர் அதிலே எடுத்துக்கொள்ளவில்லை. எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு மக்களுக்கு. மறுபடியும் ஒரு கடிதம், உடனே வாங்க என்று சொல்லி உமைருக்கு. மறுபடியும் வந்து பார்த்தால், அந்த பொருளாதாரத்தை நீங்க என்ன செஞ்சீங்க? உங்களுக்கு கொடுத்த, உங்களுக்கு அனுப்பிய அந்த பொருளாதாரத்தை நீங்கள் என்ன செய்தீர்கள்? எனக்கு கொடுத்த பொருளாதாரத்தை நான் என்ன செய்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? இவர் திருப்பி எப்படி பாருங்க. அதுதான் சஹாபாக்கள், அதுதான் மறுமையை நேசித்தல் என்பது. எனக்கு கொடுத்த பொருளாதாரம் தானே, நான் என்ன செஞ்சா உங்களுக்கு? இல்லை இல்லை, அதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹ்வின் சத்தியமாக. அதை நீங்கள் என்ன செய்தீர்கள் சொல்லுங்கள். யா அமீருல் முஃமினீன், இந்த பொருளாதாரத்தை என்னுடைய பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, ஏழ்மையான மக்களுக்கு, என்னை விட தேவைப்படக்கூடிய மக்களுக்கு நான் அதை விநியோகம் செய்து விட்டேன். சொன்ன மாத்திரத்தில் உமர் ரலியல்லாஹு அவர்களை தேம்பி தேம்பி அழுதார்கள். இப்படியும் மனிதர்கள் வாழ்வார்களா? இப்படியும் உலகத்தை வெறுப்பார்களா? இப்படியும் பொருளாதாரத்தை நேசிக்காத மனிதர்கள் இந்த உலகத்திலே உண்டா? இந்த அளவிற்கு மறுமையை நேசிக்கக்கூடிய மக்கள் இந்த உலகத்திலே உண்டா என்று ஆச்சரியப்பட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், 2 ஆடை உங்களுக்கு அன்பளிப்பாக தருகின்றேன், 2 மூட்டை கோதுமை அன்பளிப்பாக தரேன், எடுத்துட்டு போங்க. அவர் சொல்றாரு, உமைர் பின் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு, மறுமையை எந்த அளவிற்கு நேசித்தல் என்பதற்கான அளவுகோல், அடையாளம். எனக்கு 2 சாவ் கொஞ்சம் கைப்பிடி அளவிற்கான கோதுமை என் வீட்டில் இருக்கு, அது ஒரு 3-4 நாளைக்கு வரும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிச்சயமாக எனக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உதவி செய்வான். எனவே இந்த மாவு, இந்த கோதுமை எனக்கு தேவையில்லை. அதே நேரத்தில் இந்த ஆடையை நான் எடுத்துக்கொள்கின்றேன். என்னுடைய மனைவியினுடைய ஆடை ரொம்ப கந்தலா போயிடுச்சு, நான் உபயோகப்படுத்துவதற்காக எடுத்துக்கொள்கின்றேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த நிகழ்வை பார்த்து தேம்பி தேம்பி கண்ணீர் விட்டு அழுத நிகழ்வு இஸ்லாமிய வரலாற்றில் பதிவு செய்யப்பட்ட நிகழ்வு. எனவே அருமை சகோதரர்கள், இப்படியும் வாழ்ந்தார்கள். ஒரு பொறுப்பாளியாக, ஒரு ஆளுநராக, ஒரு ஜனாதிபதியாக, ஒரு நாட்டினுடைய மிக முக்கியமான பதவிகளிலே வகிக்கக்கூடிய மக்கள் இப்படியும் வாழ்ந்தார்கள் என்பதற்கு நம்முடைய இஸ்லாமிய வரலாறு சான்று. மிக அருமை சகோதரர்களை, இந்த அளவிற்கு வாழ முடியவில்லை என்றாலும் கூட நிச்சயமாக மறுமைக்காக நம்முடைய செயல்பாடுகளை முற்படுத்தி வைப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய காரியங்களை லேசாக்கி வைப்பதற்கும், நம்முடைய காரியங்களை அழகாக்கி வைப்பதற்கும், நம்முடைய இபாதத்துகளை அங்கீகரிப்பதற்கும் அல்லாஹ் போதுமானவன் என்று கேட்டுக்கொண்டு முடிக்கின்றேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனது திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, இத்தகுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வல் தன்துரு நஃப்ஸுன் மா கத்தமத் லிஅத், நாளை மறுமைக்காக நீங்கள் ஒவ்வொருவரும் எதனை நீங்கள் முற்படுத்தி வைத்திருக்கின்றீர்கள் என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் பார்த்துக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். எதை நாம் முற்படுத்தி வைக்கின்றோம்? நன்மையான காரியங்களையா, இபாதத்துகளையா, தொழுகையா, நோன்பையா, திக்ருகளையா, பிரார்த்தனைகளையா, தௌபாக்களையா? எதனை நாம் முற்படுத்தி வைக்கின்றோம்? தீமைகளையா, புறம் பேசுதலையா, அவதூறு சொல்வதிலையா, மமதையோடு நடப்பதையா? எதை நாம் முற்படுத்தி வைக்கின்றோம் என்பதை நாமே சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவேதான் அல்லாஹ் சொல்லுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ் வல் தன்துரு நஃப்சுன் மா கத்தமத் லிஅதின். நீங்களே நாளை மறுமைக்காக எதனை முற்படுத்தி வைத்திருக்கின்றீர்கள் என்பதை நீங்களே பார்த்துக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். நாமே நமக்கு நாமே கண்ணாடியாக எதனை நாம் முற்படுத்தி வைக்கின்றோம் என்பதை உணர்ந்து பார்த்து நன்மையான காரியங்களை நாளை மறுமைக்காக எப்படி நபித்தோழர்கள் முற்படுத்தி வைத்தார்களோ, எப்படி நல்லடியார்கள் முற்படுத்தி வைத்தார்களோ, அந்த அடிப்படையில் நாமும் முற்படுத்தி வைப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய பாவங்களை மன்னித்து சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக என்று கேட்டுக்கொண்டு முடிக்கின்றேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இது போன்ற மார்க்க சொற்பொழிவுகள் மற்றும் இஸ்லாமிய காணொளிகள் காண நமது Tamil Islamic Footage என்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா.